இருக்கிறீங்க? சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஊரா?
ம். கவுண்டிங் ஸ்டார்ட் ஆயிட்டு. இப்ப நாங்க எங்க போறோம்னா, ஒரு ஃபங்ஷனுக்கு போறோம். thennilai to karur. ஆமா. ஒரு ஈவினிங் ஃபங்ஷன். நாளைக்கு மேரேஜ். இன்னைக்கு ஈவினிங் ஃபங்ஷன். அதுக்காக போயிட்டுருக்கோம். ஹாய். லைவ்ல இருக்கிறவங்க ஒரு ஹாய் போடுங்க. ஹாய் சொல்லுமா. இது என்னோட சின்ன பையன் வின்சன்.
என்ன தலைப்பு போட்டா thennilai to karur?
ம். யாருமே இல்ல.
வருவாங்க.
ம். நீங்களா?
இது நானே.
இவரு என்னோட பெரிய பையன். தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. இவரு என் ஹஸ்பண்டு.
அவருக்கு சொர்க்கம் தான். தூங்கணும்னு நினைச்சாருன்னா சொர்க்கம் தான். எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு கதை ஒண்ணு சொல்றீங்க.
இவரு சின்னவரு.
உனக்கு கதை சொல்ல தெரியுமா பீலா?
என்ன கதை?
ஒரு டைம் பீலா,
ம்.
காதுல விழுதா பேசுறது?
ம்.
இது ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி
ம்.
இந்த ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணாப்ல.
ம்.
ஃபோன் பண்ணி இது மாதிரி வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னாப்ல. நான் வர வேண்டாம்னு சொன்னேன்.
ம்.
எதுக்கு இப்ப வந்துக்கிட்டு, நமக்கு கொஞ்சம் வெளியில போகணும்.
ம்.
இல்ல இல்ல கண்டிப்பா பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்ல.
ம். ம்.
சரி பரவாயில்ல வாங்க, ஆனா நீங்க வந்தீங்கன்னா கிரௌடா இருக்கும்
ம்.
அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். என்ன கிரௌடா இருந்தாலும் பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம்.
யார் தெரியுமா அவரு?
யாரு?
என் ஃப்ரெண்டு தான்.
ம்.
அவன் இதுல நடிச்சிருக்கிறாருல ஒரு படத்துல, நல்லா நல்லா நடிப்பாரு, தெரியுமா தெரியாதா?
போலீஸ்.
போலீஸ் இல்லப்பா,
ம்.
சிவகார்த்திகேயன் ஒருத்தர் இருந்தாப்புல,
ஆ, ஆ, ஆ.
அவர் தான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தாரு ஒரேதான். நம்ப மாட்டீங்களே. ஆனா
ராஜா பிரதர், ராஜா கிங்க்னு ஹாய் பிரதர்னு போட்டிருக்காரு. உங்களுக்கு போட்டிருக்காரு ஹாய் பிரதர் அப்படின்னு. ராஜா கிங்.
ராஜா கிங், ராஜானாலே கிங்கு தான். அப்புறம் என்ன ராஜா, அப்புறம் கிங்கு. ஏன் வீரா?
28 பேர் பாக்குறாங்க. ஐயோ, அப்பா.
ராஜானாலே கிங்கா, கிங்கா இல்லையா? சாப்பிட்டாச்சா அண்ணா? சாப்பிட்டேன்ப்பா. என்னப்பா நல்லா இருக்கீங்களாப்பா? டிரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்ப்பா. என்னன்னா ராஜானாலே கிங்கு தானே, அப்புறம் ராஜா அப்புறம் தனியா ஒரு கிங்குன்னு போட்டிருக்கியே, அது கேட்டேன்ப்பா.
எந்த ஊர் ராஜா?
அதுல பிக்சர் பாருமா தெரியும்.
ராஜா எந்த ஊரு?
யார் என்று தெரிகிறதா? திருநெல்வேலி.
வாவ்.
கொஞ்சம் அல்வா கொடுங்க. அல்வா குடுத்துறாதீங்க ஒரேதான். அல்வா சாப்பிடுறதுக்கு கொடுங்கப்பா.
சிரிக்கிறாரு.
ஏன் விஷயத்த சொல்ல மறந்துட்ட மாதிரி.
ம்.
அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வீட்டுக்கு வரேன்னு சொல்லி ஒரே அடம் பிடிக்கிறாரு.
ம்.
நான் வந்து சொல்லிட்டேன், இல்ல நமக்கு வந்து செட் ஆகாது.
ம். ஆ, ஆழ்வர் ஆள் ஆள் மாமா அண்ணா.
ஆறு பேர் மாமா புரியல.
<laughs>
இல்ல இல்ல, அது யாருக்குமா கதைக்கு வருவோம் இல்ல, கதையை மறந்துட்டு கதையை விட்டீங்களேப்பா இடையில டப்புன்னு.
ம். சொல்லுங்க.
அதான் பீலா. அப்புறம் அந்த நம்ம ஃப்ரெண்டு இருக்காருப்புல, சிவகார்த்திகேயன் இருக்காப்புல, அப்புறம் வீட்டுக்கு வரேன்னு சொன்னாப்புல.
ம். ம். ம்.
நான் சொன்னா உருட்டுன்னு வேற சொல்லுவீங்க இதுல. நீ உருட்டு சாமி, நீ உருட்டு சாமிங்க. என்னைக்கு உண்மைகள் என்னைக்குமே கசக்கத்தானே செய்யும். அவனே சொல்றான் பாரு, என்னதான் இருந்தாலும். அப்புறம் சொல்லிட்டேன், ஒரே தான் சொல்லிட்டேன். இல்ல என்ன சொல்றாரு, வேற are you going bro? Karur போயிட்டு இருக்கிறோம்ப்பா. கரூர்ல நாங்க கரூர்ல இருக்கிறோம். கரூர்ல ஒரு ஃபங்க்ஷன், அதனால அங்க போயிட்டு இருக்கிறோம்.
thennilaiயில இருந்து karur.
யாருக்கு மகேந்திரா தாறு பிடிக்கும்? மகேந்திரா தாறு.
மகேந்திரா.
தாறு பிடிக்குங்கிற ஒரு தம்ஸ் போடுங்கப்பா.
ஆமா, தம்ஸ் போடல. ஏன் பிள்ளை நீ வேற. மகேந்திரா வேணா பாக்க, மகேந்திரா தார்ல தார் வேணா வாங்கலாம், போய் ரோட்ல போய் எடுத்து வரலாம் தாரு. மகேந்திரா தார் வாங்க முடியாது. எங்க மகேந்திரா தாரே காணோம், போயிடுச்சா? வந்தது யாரு சொல்லுது ஊரு வாச மகராசந்தான்.
இந்த ஹாய் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் லைவுக்கு வர்றேன். நான் லைவ் வந்ததே இல்லை.
ஹாய் பாப்பாவா தம்பி சொல்லு.
ஹாய் பாப்பா இல்லப்பா, தம்பி.
அவனை எல்லாரும் பார்த்தாலே பாப்பா பாப்பான்னு தான் கூப்பிடுறாங்க.
கிப்சன் கிப்சன்
லவ் you அக்காவாப்பா.
தம்பி. இவர் செகண்ட், ஃபர்ஸ்ட் தூங்குறாரு, ரொம்ப தூங்குறாரு. இது என்ன அது? இது என்னது?
டிரான்ஸ்ஃபார்மர் தான், வேற ஒண்ணும் இல்ல.
அக்கா ஒரே டிராபிக்கா இருக்கு. ஹாய், எல்லாரும் எந்த ஊரு? கமெண்ட் பண்றவங்க எந்த ஊருன்னு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஆமா, நான் லைவ் வந்ததில்ல, ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன். சரி, யாரு கூட பேசுனதுலயே பேசலாம் அப்படின்ட்டு வந்தேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஸ்மெல் ஒண்ணு நல்லா இருக்கும்.
Super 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 brother.
First time.
Okay okay super, thank you thank you thank you.
எதுக்கு thank you?
First time வந்திருக்காங்கல்ல, அவங்களும் ஃபர்ஸ்ட் டைம். விமல் ஜெகனா, காட் பிளஸ் யூப்பா, காட் பிளஸ் you. அப்புறம் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க?
ஓகே பாய் அம்மா. ஓகே மகனே. பாய் மகனே. Chicken chicken okay, super super. எனக்கு ஃபிஷ் தான்ப்பா ரொம்ப பிடிக்கும். அங்க மீன் எல்லாம் ரேட் எப்படி? இங்க ரொம்ப ஹை ரேட்டு மீனெல்லாம். மீன் ஒரு கிலோ 250 ரூபா இங்க. இங்க ரொம்ப ரேட் அதிகம். அதனால வாங்க முடியாது. சிக்கன் அதிகமா சாப்பிடாதீங்க, மீனே சாப்பிடுங்க. Me too. Okay. வந்தாச்சா? எந்த ஊர் இது?
கரூர்.
கரூர் வந்துவிட்டோம். கரூர் பார்த்துருக்கீங்களா? இதான் கரூர். இதான் கரூர். ஓகே. இங்க ஸ்பெஷல் வந்து கரூர்ல என்ன அப்படின்னா சிவா டெக்ஸ், அதுதான் ரொம்ப ஸ்பெஷல். அதை நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. வேணா நான் அதை காமிக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கரூர்ல வந்து இது இருக்கு.
சிவா டெக்ஸ், அப்புறம் கொசுவலையா, பெட்ஷீட்டு, இதெல்லாம் வந்து இங்க வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது.
தான்.
நல்ல ஏரியா, நல்லா இருக்கும்.
நல்ல ஏரியா. ஏன் இப்படி தூங்கிட்டு இருக்கிறான்? ஏன் பெட்ரோல் போட்டு வண்டி ஓட்டினா வண்டியில இருக்கிற பெட்ரோல் எல்லாம் குறைஞ்சிருமா?
ஏன்?
இல்ல, பெட்ரோல் குறையுதே, அதான் கேக்குறேன்.
Okay okay. Good அம்மா ராஜா கிங்.
நீ பாஸ்டர் அம்மா இல்ல, அதனால அம்மா.
இல்ல அவ்வளோ அவ்வளோ குழந்தையா நீங்க என்னை அம்மான்னு சொல்றீங்களே. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அம்மான்னு சொல்லும்போது. திருநெல்வேலி கண்டிப்பா வருவோம். இது கொங்கு மிஸ். திருநெல்வேலி கண்டிப்பா வருவோம். நாங்க அடிக்கடி வந்திருக்கிறோம் இங்க. கண்டிப்பா வரோம். நீங்களும் கரூர் வந்தா வாங்க குழந்தை. நீங்க ரொம்ப குழந்தையா இல்ல அம்மான்னு கூப்பிடுறீங்களே? First time. Okay okay okay. Yes, okay okay. Next time okay okay. Next time my house coming okay அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாப்பா கண்டிப்பா. எல்லா ஏரியாவிலையும் சரியான பிரியாணி குடும்பம் இருக்கிறது. சிவா டெக்ஸ் வரும் பாக்குறேன், வரலைங்களே. ரொம்ப ரஷ்ஷான ஏரியாப்பா அது. 27ஆ? ஐயோ கடவுளே, நீங்க எனக்கு தம்பிப்பா, அம்மாலாம் இல்ல தம்பி. பரவாயில்ல, நல்லா இருக்கு, அம்மான்னு கூப்பிடுங்க.
ஹலோ ஐயா, எங்கங்க ஐயா ஃபங்க்ஷன் நடக்குது? ஃபங்க்ஷன் எங்கங்க ஐயா நடக்குது?
அக்கா பரவாயில்ல, அம்மான்னு கூப்பிடுங்க. So happy happy.
function எங்க நடக்குதுங்க? Function எங்க நடக்குதுங்க ஐயா?
Only two online
காக்காவடி தாண்டி மெயின்லேவா?
first டைம்ல, அதனால அப்படி இருக்கும்.
Okay okay okay.
அப்பா முடியல. வேடிக்கை பாக்குறாரு நல்லா. ம். சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. கிப்சன் சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேளுங்க. சாப்பிட்டீங்களா கேளுங்கப்பா. இந்த சிக்னல் வந்தாலே நமக்கு ஒண்ணும் பண்ண முடியலப்பா. ரொம்ப கஷ்டமாப்பா. பூ ரொம்ப அழகா இருக்கு. இந்த பூவோட பேர் யாருக்காச்சும் தெரியுமா? பேப்பர் பூ எங்க ஊர்ல சொல்லுவாங்க. ஓகே, கரூர் ரீச் ஆயிட்டோம். உள்ள வந்தாச்சு. ஒர்க்கர் மம்மியா?
என்னது?
ஒர்க்கர் மம்மின்னு கேக்குறாப்புல.
அப்படின்னா
ஒர்க்கர்
ஒருத்தர் மாமின்னா
பார்த்து ஓட்டுங்க. ஒரு ஃபைட்டு. சண்டை ரோட்லயே சண்டை நடக்குதுப்பா. டிராபிக் ஓவர் தான்.
குட் ஃபிட்டிங்கா?
நேரத்தில்.
யாரு, அண்ணாவா? ரொம்ப அழகா இருக்கு மொபைல்ல பாக்கையில மேகம். நீங்களா? நீங்க குட் ஃபிட்டிங்காம்பா. ராஜா கிங்ஸ் சொல்றாரு. நான் ஃபங்க்ஷன் போற இடம் இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு? ரொம்ப தூரமா?
ஒரு 5 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டர். கிறிஸ்டின் மேரேஜ் பாத்திருக்கீங்களா? இன்னைக்கு ரிசப்ஷனு, நாளைக்கு மேரேஜ். நாளைக்கு மேரேஜ் லைவ்ல காமிக்கிறோம். இது என்ன ஆறு? சிஎஸ்ஐ சர்ச்சிலையா? Okay okay okay. நாங்க பெண்டிகாஸ் சர்ச்சில் காமிக்கிறேன். சிஎஸ்ஐ சர்ச்சில் எல்லா பெண்டிகாஸ் சர்ச்சில் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. சிஎஸ்ஐ சர்ச்சில் மேரேஜ் நடந்து நான் பார்த்ததில்ல. நீங்க பார்த்துருக்கீங்களா?
எல்லா சர்ச்சிலையும் கல்யாணம் தான் பண்றாங்க. அப்புறம் என்ன கல்யாணம் என்ன பண்ணாலும் வாழ்க்கை வந்து அதோட கடைசி சிரிப்பு தான்.
<laughs> இல்ல.
அப்புறம் எதை தெரிஞ்சுக்கிட்டான்னா தெரியலன்னா என்ன? பொதுவா சொன்னேன், எனக்கு அப்படி கிடையாது.
ஆமாவா?
ஆ,
<laughs> ஆமாவா?
எதுக்கு?
ஓகே, சூப்பருங்கிறாரு. இந்த டிராபிக் எப்பதான் முடியும் தெரியலப்பா.
பேசாம அந்த ரோட்ல போயிருக்கலாம்.
ஆமா.
என் தனிமையின் நேரத்தில்.
I am சிஎஸ்ஐயா. Okay okay brother, okay brother. எல்லாருமே ஆண்டவரோட பிள்ளைங்க தான். சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கீங்களா? மேரேஜ் டேஞ்சரா?
எஸ், பரவாயில்ல, முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டாப்ல. மேரேஜ் டேஞ்சர் கிடையாது, மேரேஜ் வெரி வெரி டேஞ்சர்.
கல்யாணம் ஆகலையா? ஆச்சரியமா இருக்கு, இப்படி ஒரு வாலிபர் வந்து சொல்ல மாட்டாரு. மேரேஜ் ஆயிட்டோ? 27 ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆமா, மேரேஜ் ஆயிடுச்சா? பிள்ளைங்க?
அதனால தானே மேரேஜ் டேஞ்சர்னு நாங்க சொல்றோம். சும்மாவா தாங்க சொல்லுவோம்? அனுபவம் தான் என் வாழ்க்கையே.
I am married. Okay okay okay.
என் தனி
Hi friends, லைவ்ல உள்ளவங்க கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊரு நீங்க, உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. என்னப்பா? அப்படியாடி? ஆ ஆ, சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேளு. கேளுங்கப்பா. My wife 2 ஏஜா? 2 ஏஜா? 2 வயசு ஆகுதா? ஆ, அது சரிதான். My life steps. Okay okay, நல்லது.
வேலு பிரியாணி.
திண்டுக்கல் வேலு பிரியாணியா? என்ன திண்டுக்கல் போயிட்டு இருக்கோமா? கரூர்னு சொல்லிட்டு திண்டுக்கல் கூட்டிட்டு போறீங்க. தேங்க்யூப்பா தம்பி, you cute. ஆமாப்பா, ரொம்ப அழகு. பேரு கிப்சன்ல, கிஃப்ட் எப்பவுமே அழகு தானே. நல்லா பேசுவான். நீங்க பேசுனீங்கன்னா நல்லா பேசுவான். இது ரொம்ப அழகா இருக்கே. வாவ். இந்த மாதிரி சர்ச் இருந்தா நல்லா இருக்கும், லைட் செட்டிங்கோட. பேட் மேரேஜ் லைஃப் அப்படியே சொல்ல முடியாது. எல்லாருக்கும் பேட் அமையறதுல.
ஒரு இது சொல்லலாம். என் தனிமையின் நேரத்தில் நீரே.
வா, இப்ப எல்லாம் கல்யாண மண்டபத்தோட ஹோட்டல் தான். தம்பி ரொம்ப அடி வாங்கியிருப்பாரு போல.